இடுப்புக்கு கிட்ட தண்ணி நிற்குது. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து இடம் பெயர்ந்து கொண்டிருக்கணும். நல்லூரை சுற்றி உள்ள பகுதிகள் எல்லாமே வந்து நீரால் மூழ்கிட்டு, நினைவேந்தல் இடமும் வந்து நீரில் மூழ்கிட்டு, பல பேர்ட்ட வாகனங்கள் வந்து பழுதா போய் உருட்டி கொண்டு போயினோம். சரியான காத்தடி குடையும் பிடிக்கலாம். வீட்டுக்குள்ள எல்லாம் வந்து தண்ணி ஏறிட்டு
ஃபுல்லாக மூழ்கிட்டு வீடெல்லாம் ஃபுல்லாக தண்ணி. சரி, எல்லாம் வீட்டுக்கு தண்ணி வீடு.
இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து கொண்டிருக்கணும். அவையில் வளர்க்குற செல்ல பிராணிகளையும் வந்து நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெரிய பாதிப்பை அந்த போக போக இந்த இடத்துல தண்ணி கூடிக்கொண்டே இருக்கு. வெள்ளத்து பெய்ய தொடங்கிட்டு. வணக்கம் எல்லாருக்கும். ஒரு கவலையான காலை பொழுதோடு இன்றைய காலை பொழுது விடிந்தது. இலங்கையில் வந்து இந்த சூறாவளி தாக்க இருக்கின்ற அறிவித்தல் வந்து கிட்ட கொஞ்ச நாளாக வந்து எல்லாருமே வந்து அந்த தகவல்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு 27ஆம் தேதி வந்து யாழ்ப்பாணத்தில் புயல் வர்றதுக்கு முன்னாலே அது இந்த தாக்கங்கள் வந்து தொடங்கி இருக்கிறத அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு 27ஆம் தேதி கிட்டத்தட்ட 12:30 அப்படி வந்து திருகோணமலையை வந்து அந்த புயல் அண்டி வரும்னு சொல்லியிருக்கோம். அதோட இன்றைய நாள் வந்து கார்த்திகை 27ஆம் தேதி போரால இறந்த அனைத்து உள்ளங்களுக்கும் வந்து தலை வணங்கி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாருமே வந்து இந்த முறை அனுஷ்டிக்கிறக்காண்டி இருந்த வேளை இந்த புயல் வந்து அனைத்து மக்களோட வாழ்க்கையை வந்து பாதிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லலாம். இப்போ நான் நிற்கிற இடத்த பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இடுப்புக்கு கிட்ட தண்ணி நிற்கிது. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து இடம் பெயர்ந்து கொண்டிருக்கணும். இன்றைக்கு 27ஆம் தேதி, 28ஆம் தேதி, 29ஆம் தேதி, 30ஆம் தேதிகள் வந்து இதை விட அதிகளவான மழை யாழ்ப்பாணத்தில் பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதோட ஒரு 30ஆம் தேதி வந்து சென்னையை வந்து இந்த புயல் கடக்கும்னு சொல்லியிருக்கோம். இதில் பாருங்க எவ்வளவு தண்ணி நிற்கிறேன். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இந்த புயல் நிலவரம், புயல் வர்றதுக்கு முன்னால் யாழ் மக்களின் பாதிப்புகள் என்னென்று அப்படி நான் காட்ட போகிறேன். இப்போவே வந்து இந்த பகுதியில் இருக்க மக்கள் எல்லாருமே வந்து வேறு வேறு இடங்களுக்கு வந்து போய்கொண்டிருக்கணும். ஏன்னா வந்து அவ்வளோதுக்கு வந்து தண்ணி வந்துட்டு இங்கே இருக்கிற வீடுகளுக்குள்ள எல்லாமே வந்து தண்ணி போக தொடங்கிட்டு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முக்காவாசி குளங்கள், நீர்நிலைகள் எல்லாமே வந்து நிரம்பி வழிய தொடங்கிட்டு இப்போ வந்து அடை மழை ஒன்று பெய்து கொண்டு தான் இருக்கு பாருங்க. வந்து இது அலட்சியமாக எடுக்காங்க. வளமையை விட வந்து இந்த சீற்றம் வந்து அதிகமாக இருக்குமென்று இதில் இருக்கிற பாதிப்புகளை பார்த்தா தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. புயல் வர்றதுக்கு முன்னாலே எப்படி என்றால் வந்து நாளைக்கு நாளண்டைக்கு இன்னுமே வந்து அதிகரிக்கும். பாருங்க, இவ்வளவு சுற்றி இருக்க குடியிருப்புகள் எல்லாமே வந்து இடம்பெயர்ந்து கொண்டிருக்கணும். இப்போ நாங்கள் நல்லூர் இங்கால பின் வீதியில் போய் கொண்டிருக்கிறோம். மழை அடிச்சு ஊத்துது பாருங்க. இப்போ இந்த காற்றுகளும் அடிக்க தொடங்குது. இங்கால இருக்க மரங்கள் எல்லாமே வந்து சரியான ஒரு ஆட்டம் காடுது. ஐயோ, இங்க பாருங்க, நல்லூர் பின் வீதியில எல்லாம் தண்ணி தான், சரியான வெள்ளம். இப்போ இவ்வளோ நேரம் வந்து மழை மட்டும்தான் பெய்து கொண்டிருந்தது. இப்போ காற்றும் கொஞ்சம் அடிக்க தொடங்குது.
நல்லூர் வந்து இங்கால வேறங்க, நல்லூரை சூழ உள்ள பகுதிகள் எல்லாமே வந்து மூழ்கிட்டு அதில் வந்து வாகனங்கள் நிப்பாட்டி நான் நினைக்கிறேன். அதுக்கு அங்கால போயிடலாம் நினைக்கிறேன். இதுக்கு அங்கால போகவே இல்லாத நிலைமையில வாகனங்கள் எல்லாம் இதால் வந்ததை நிப்பாட்டிட்டு அங்கால போய் கொண்டிருக்கணும். அவ்வளோத்துக்கு நல்லூரை சூழ உள்ள பகுதிகள் வந்து வெள்ளத்தில் இருக்குது. வாகனங்கள்னா வந்து கூடுதலாக ஆட்டோ மட்டும்தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பைக்குகளும் தெரியுது, கார்கள் ஒன்றுமே வந்து போயிடலாம். ஏன்னா வந்து அவ்வளோத்துக்கு வெள்ளமாக இருக்குது. வா, காற்று மடிக்க போகிறாங்க. இப்போ நாங்கள் போகிறது வந்து நல்லூருக்கு பின்னால் இருக்கிற பகுதி அவ்வளவு வெள்ளமாக மூழ்கிட்டு. வாகனங்களையும் கணக்கு பேர் உருட்டி கொண்டு வந்தாங்க. காற்று அடிக்குது வேணுங்க, பெரிய காற்று உண்டு இப்போ வீச போகுதுப்பா. இங்கே போகவே இல்லை. நல்லூரை சுற்றி உள்ள பகுதிகள் எல்லாமே வந்து நீரால் மூழ்கிட்டு. ஓ, இந்த காற்றுக்கு குடையும் பிடிக்கலாம இருக்கு. பல பேர்ட்ட வாகனங்கள் வந்து பழுதா போய் உருட்டி கொண்டு போயினோம். ஏன்னா வந்து தண்ணி போனால் சரியான காத்தடி குடையும் பிடிக்கலாம். தண்ணி போனால் வந்து எல்லாமே பழுதா. வாரம் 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 பின்னால் ரெண்டு பெரிய பெரிய வாகனங்கள்லாம் போகக்கூடிய மாதிரி இருக்கு. போகாது, இதால் போகாது, கவனம் போகாது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளத்துக்குள்ள வந்து இந்த ஆட்டோ நின்றுட்டு ஒருக்கா பார்த்தது. இஞ்சால தண்ணியில் வர்ற வாகனங்கள் எல்லாருமே செயலிழந்து போய் தான் இருக்குது. இதில் வேணுங்க, இதில் ஒரு உருட்டி கொண்டு வர. இதில் நாங்கள் அந்த பின்னால் நல்லூர் பின் வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். டவுனுக்கு போகிற வீதி. இங்கேயும் எவ்வளோ தான் நீங்கள் வேணுங்க. வா, இதால் ஆட்டோக்களே போக இல்லாத மாதிரி தான் இருக்குது. எல்லாருமே நடந்து தான் வரணும். ஓ, இது ஆட்டோக்குள்ளே எல்லாம் தண்ணி வருது. ஆட்டோண்ட சில்லு அவ்வளோமே வந்து தண்ணிக்குள்ள மூழ்கிது. சொல்லப்போனால் எந்த ஆட்டோவும் பழுதா போகுது. ஓ, இங்கே பாருங்க, இவ்வளோ தண்ணி, அது சரியான தண்ணி இதில். ஓ, இதில் பார்த்தீங்கன்னா நினைவேந்தலுக்கு தயார் செய்த நினைவேந்தல் இடமும் வந்து நீரில் மூழ்கிட்டு இருந்தாலும் மக்கள் போய் போய் பார்த்துட்டு போயினோம். இந்த வீதியூடாக ஆட்டோ போயிடாத போல இருக்குது. ஆட்டோ எல்லாத்தையும் வந்து இந்த இடத்துல விட்டுருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லூர் அரசடி பகுதி. சரியான தண்ணி இதில். ஓ, இங்கே பாருங்க, ஆட்டோக்குள்ளேயே தண்ணி வந்துட்டு இதால் போகிறது வந்து டேஞ்சர். இந்த பிரதான வீதியிலே வந்து இவ்வளவு தண்ணி நிற்கிது. இங்கால இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து இடம்பெயர வேண்டிய நிலை தான். என்ன கட்டம் அண்ணா? வீட்டுக்குள்ள தண்ணி போயிட்டானா? ஆ, வீட்டுக்குள்ள தண்ணி போயிட்டா? இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க குடும்பங்கள் இருக்குது. இதுக்குள்ள வந்து ஐந்து ஒழுங்கை இருக்குது. அந்த ஒழுங்கைகள் எல்லாருமே குடும்பங்கள் தான். வெள்ளமண்டா வந்து இந்த பகுதியில் இருக்கிறார்கள் எல்லாருமே போதான் வேணும். இந்த பிரதான வீதியிலே வந்து இவ்வளவு தண்ணி நிற்கிது. இப்போ உள்ளுக்குள்ளே போனோம்டா இடுப்புக்கு மேலே நிற்கும். உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் நல்லூர் அரசடி பகுதியில் நிற்கிறோம். இங்கே பாருங்க, இதில் முழுக்களுமே வந்து வெள்ளம். இதுக்குள்ளே இருக்கிற ஆட்கள் எல்லாருமே வந்து வெளியிடங்களுக்கு வந்து இடம்பெயர்ந்து கொண்டிருக்கணும். பாருங்க எப்படி இருக்கு அந்த யாழ்ப்பாணத்தில். அதில் இப்போ விடியாவது எந்த பக்கம் பள்ளம் இருக்குன்னு பார்த்து போகணும். இதில் பாலம் இருக்குது. இது இந்த கரையில் வந்து நீர் ஓடுது. இதில் பாருங்க, கிட்டத்தட்ட அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இடுப்பு கிட்ட வந்து இந்த இடத்துல தண்ணி நிற்குது. இதுக்குள்ள வந்து எக்கச்சக்க குடும்பங்கள் வந்து இப்படி வசிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா குளத்துக்குள்ளே இருக்கிற ஆகாய தாமரையெல்லாம் இங்கே ஊருக்குள்ளே தான் வந்து வந்துருக்கு. என்ன இப்போ நாங்கள் ஒரு வீட்டுக்கெல்லாம் இருக்கிறோம். இங்கே வேறு வீட்டுக்குள்ள எல்லாம் வந்து தண்ணி ஏறிட்டு இதை விட எக்கச்சக்க வீடுகள் உள்ளே எல்லாம் தண்ணி ஏறிட்டு இங்கே வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே பார்த்தோம்னா இதுக்குள்ள எல்லாமே வந்து தண்ணி தான்.
வீட்டுக்குள்ளே இப்போ இவ்வளவு தண்ணி வந்திருக்கு. ஆனால் இன்னும் 2-3 நாட்களுக்குள்ள மழை தொடர்ந்து பெய்யுமே என்று சொல்லி கொண்டிருக்கணும். புயல் இன்னுமே வந்து யாழ்ப்பாணத்துக்கு கிட்ட வரையில இருந்தாலும் அது இந்த தாக்கங்கள் இப்போவே ஆரம்பிக்க தொடங்கிட்டு. இவ்வளவு வீடுகள் உள்ளுக்குள்ளே போக போக இன்னுமே வந்து தண்ணி கூடிக்கொண்டு தான் போகுது. ஏன்னா வந்து உள்ளுக்குள்ளே குளம் இருக்குது. இந்த குளத்தாண்டின வீடுகள் கணக்கு இருக்குது. கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா குளமுமே வந்து நிரம்பி வழிய தொடங்கிட்டு இடுப்பு கிட்ட இந்த இடத்துல தண்ணி நிற்கிது. சுற்றி வர வீடுகள்லாம் இந்த வீடுகளுக்குள்ள எல்லாத்துக்குள்ளேயும் வந்து தண்ணி போயிட்டு அதில் பாருங்க, எந்த வித வாகனமுமே வந்து உள்ளுக்குள்ளே வரவே இல்லாது. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுவீனோ என்னென்னு சொல்கிறது. எப்படியுமே வந்து வேறு இடங்களுக்கு போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை தான். இங்கே பாருங்க எவ்வளோ அதுக்கு தண்ணி அந்த உள்ளுக்குள்ளே எல்லாம் இருக்கானே. இந்த நிலை தொடர்ந்து கொண்டிருக்குமா இருந்தால் சரியான ஒரு கஷ்டமாக இருக்கும் பாருங்க. இப்போ பெய்ததை விட மழை வந்து இன்னுமே வந்து பெலத்து பெய்ய தொடங்கிட்டு பாருங்க. பாப்பா இதில் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து அந்த அடைப்பு இருக்கிற இடங்கள் வந்து பார்த்து பார்த்து எடுத்து கொண்டிருக்கணும்.
அதான் நாங்கள் வந்து அடைப்பிடிக்கிற இடங்கள் குப்பையில இருக்கிற இடம் எல்லாம் எடுத்து கொண்டு இருக்கிறோம். சரி, பஞ்சர் பின்னால நான் படிக்கிற வாராங்க.
பின்னால இல்லை, பின்னால் ஃபுல்லாக நான் மூழ்கிட்டா.
ஃபுல்லாக மூழ்கிட்டு வீடெல்லாம் ஃபுல்லாக தண்ணி.
ஆ
சரி, எல்லாம் வீட்டுக்கு தண்ணி விட்டு அது குளத்துக்கு இருந்த கஞ்சல் எல்லாம் அடைச்சிட்டு அதில் அடுத்து பேக்கெல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டு போகிறோம் முடியும்.
ஆ ரைட் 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 ரைட். இப்போ இன்றைக்கு நாளைக்கு நாளண்டைக்கு வந்து இன்னும் மழையாக இருக்கும்னு சொன்னேன்.
அதான் இன்னும் மழை கூட வரும் போலாம் கிடக்காது. அதெல்லாம் வீடுகளெல்லாம் மாறணும் போலாம் கிடக்கு.
ம்.
எல்லாம் ஃபுல்லாக.
இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னுமே தண்ணி கூடிக்கொண்டே இருக்கு பாருங்க. அதோட இந்த என்ன சொல்கிற வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகள் எல்லாமே வந்து உண்மையிலே பாவம். அவையிலும் அதே வெளியிடங்களுக்கு கூட்டிக்கொண்டு போயினோம். பாப்பா என்ன எல்லாமே எப்படியோ தொடர்ந்தா வந்து என்ன நடக்க போகுதுன்றே தெரியலை. யோசிக்கவே தலை சுற்றுகின்ற இந்த நாய்க்குட்டி வந்து உண்மையிலே வா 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 வெளியே போம் வா வா வா. இதில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பெரிய பிரச்சனை என்னென்னா வந்து உணவு. இந்த நேரத்தில் உணவு தண்ணி எல்லாமே வந்து பிரச்சனை. அதனால் வீட்டுக்குள்ளே இருக்கிறார்கள் வந்து கடைகளுக்கு வந்து ஓ கவனம் பாதுகாப்பாக இருங்க. கடைகளுக்கு வந்து காலை உணவு வந்து வேண்டிட்டு வீட்டுக்குள்ளே போய் கொண்டிருக்கணும். இங்கால வந்து எக்கச்சக்க குடியிருப்புகள். இப்போ இதெல்லாம் வந்து கான், இந்த கான் எல்லாம் வந்து நிரம்பி இருக்குது. தெரியாத ஆட்கள் போனால் வந்து இதில் வந்து தாக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. முழுமையாக வந்து மூழ்கிட்டு யாழ்ப்பாணம்.
இன்னுமே மழை பெய்து கொண்டே இருக்குது, பெய்து கொண்டே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அரசடி பிரதான வீதி, நல்லூர் ஆலயத்துக்கு போகிற வீதி. இந்த வீதிகள்ல எல்லாம் வாகனம் வந்து வராது, போகிறதுக்கு உகந்ததா இல்லை. அவையில் வளர்க்குற செல்ல பிராணிகளையும் வந்து வெளியிடத்துக்கு போகிற இடத்துக்கு கொண்டு தான் போயினோம். உண்மையிலேயே இப்படியான பாதிப்பு இது தொடர்ந்து 2-3 நாளைக்கு இந்த பாதிப்பு இருந்தால் வந்து நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெரிய பாதிப்பை வந்து யாழ்ப்பாணத்தில் ஏற்படுத்த போகுது. தொடர்ந்தும் அப்படியோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த கால்நடைகள் உண்மையிலேயே இந்த வெள்ளத்தால் இன்னுமே பாதிக்கப்பட போகுது. இதில் பாருங்க எப்படி தண்ணி நிற்கிது. அந்த போக போக இந்த இடத்துல தண்ணி கூடிக்கொண்டே இருக்குது.